ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்யலான்ட்டு பார்க்கலாம். ராகி புட்டு தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி தெளித்து தெளித்து தண்ணி விட்டு ராகி மாவு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி தண்ணி விட்டுறக்கூடாது. கையில் இந்த மாதிரி தொளிச்சு தொளிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா கை விட்டு எல்லா பக்கமும் ஈரம் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்படி நம்ம கையில் எடுத்து உருண்டை பிடிச்சோம்னா புடி படணும். ஆனால் மாவு கரைச்சி விட்டால் இந்த மாதிரி ஆகணும். இந்த அளவுக்கு இந்த தாங்க பக்குவம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கிட்டு கீழே கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். அது மேலே வந்து ராகி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அது மேலேயே இன்னும் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இதே மாதிரி ஒரு நாலு பவுல் அளவுக்கு நான் மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நாலு பவுல் இது மாதிரி நம்ம சேர்த்துட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. கரெக்டாக அந்த நாலு பவுலுக்கும் நாலு பவுல்லையும் நம்ம போட்டுட்டோம். இப்போ ஒரு வாணலில் கொஞ்சமாக கீழே தண்ணி விட்டு ஒரு இட்லி தட்டை மேலே வச்சுக்கிட்டேங்க. இப்போ அது மேலே இதை நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவை இது கூட நம்மளாம் வச்சுக்கலாம். அந்த நாலு கப்பி இது மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டு இறக்கணும்னா சூப்பரான புட்டு நமக்கு தயாராகிரும். ராகி புட்டு நல்லா கமகமன்னு சூப்பராக மணமாக நமக்கு ராகி புட்டு தயார் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ அந்த கப்புலேருந்து கவிழ்த்தி விட்டது எவ்வளோ அழகாக நிற்கிது பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு கப்பு எடுத்து நான் கவிழ்த்தி காட்டுறேன். எவ்வளோ அழகாக நமக்கு ராகி புட்டு தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ இது மேலே நாட்டு சக்கரை தூவி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.